தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, கடந்த வீடியோக்களில் group four T N P S C group one, group two, group two A, group four போன்ற தேர்வுகளில் இடம்பெற்ற யூனிட் எயிட், அதாவது தமிழ்நாடு வரலாறு, மரபு, பண்பாடு, கலாச்சாரம், அரசியல் சமூக இயக்கங்களின் பாடத்தை உள்ளடக்கிய கடந்த சில ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வியுடைய தொகுப்பை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ தொகுப்பு. அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, நம்ம எல்லாருமே படிக்கிறோம், ஆனால் வெற்றி அடைகிறோமானா இல்லை. ஏன்னா நம்ம தொடர்ந்து படிக்கிறோம். தொடர்ந்து வந்து படிக்கிறதா நம்ம கன்சிஸ்டன்சி வேணும். போட்டித் தேர்வை பொறுத்தவரையும் அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜ், வருஷமெல்லாம் படிக்கிறோம், ஆனால் நம்ம தேர்வு எழுதுறதோ மூணு மணி நேரம் தான். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஐந்து மணி நேரம் நம்ம படிச்சு வருஷமெல்லாம் படிச்சா கூட ஒரு இரநூறு மணி நேரம் முந்நூறு மணி நேரம் படிச்சா கூட நம்ம தேர்வு எழுதுறதுனா மூணு மணி நேரம் தான். அப்போ தேர்வு எழுதுறது வந்து தேர்வு என்பது நம்ம ஏற்கனவே படித்த பாடங்களை நினைவு வைத்து அந்த நினைவை வந்து நம்ம என்ன பண்ணணும், நினைவுலேருந்து நம்ம எடுத்து ஆன்சர் பண்ணணும். இதுக்கு பேர் அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய நினைவு வந்து பார்த்தீங்கன்னா short term memory, long term மெமரின்னு இருக்கு. குறுகிய கால நினைவு, நீண்ட கால நினைவு. அப்போ நம்ம இப்போ நம்ம கடந்த வாரங்களில் நம்ம சாப்பிட்டதெல்லாம் நம்ம இப்போ என்ன சாப்பிட்டோம்னு நம்மளுக்கு தெரியாது, அதெல்லாம் குறுகிய கால நினைவு. ஆனால் நம்ம போட்டித் தேர்வுக்கு பொறுத்தவரை நீண்ட கால நினைவு வேணும். குறிப்பாக செகண்டரி மெமரி வேணும், ஃபிக்ஸ்டு மெமரி வேணும், லாங் டேர்ம் மெமரி வேணும். ஏன்னா நம்மளுடைய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்லூரிக்கு பாடம் வேற, போட்டித் தேர்வுக்கு நம்ம படிக்கிறது வேற. கல்லூரியில வந்து ஒரு பர்டிகுலர் செமஸ்டர்ல ஒரு பாடத்தை நம்ம படிப்போம். ஆனால் நம்ம ஒரு போட்டித் தேர்வு என்பது பொது அறிவு பாடத்தில் இடம்பெறுகின்ற ஜென்ரல் சயின்ஸ்ல physics, chemistry, botany, zoology, even வந்து பார்த்தீங்கன்னா current affairs, polity, economy, geography, mental ability, unit eight, unit nine போன்ற பத்து பாடங்களை நம்ம படிக்கிறோம். அப்போ பத்து பாடங்களில முக்கியமான கேள்விகள் தான் நூறு கேள்வி தான் கேட்பாங்க. அப்போ நம்முடைய அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜுக்கு வந்து நம்ம தொடர்ந்து படிக்கணும். படிச்சதை வந்து நம்ம திரும்ப திரும்ப அதை ரீகால் பண்ணணும். இதுக்காக தான் ஒரு ஃபார்முலா வந்து எஸ்கியூ த்ரீ ஆர் என்ற ஒரு ஃபார்முலா. அப்போ எஸ்கியூ த்ரீ ஆர்னா is equal to memory. அப்போ what is S Q three ஆர்னா S for survey. சர்வேனா நம்ம சிலபஸையும் கொஸ்டின் பேப்பரையும் நாம் நோட்டம் விட வேண்டும். சர்வே. கியூ ஃபார் கொஸ்டினிங். அப்போ சர்வே அதாவது சிலபஸையும் பல கடந்த ஆண்டு கேள்வித்தாள்களை நம்ம சர்வே பண்ணவங்க நம்ம வினா எழுப்பணும், கொஸ்டினிங். அடுத்து மூணு ஆர். ஃபர்ஸ்ட் ஆர் வந்து பார்த்தோன்னா ரிசைட், ஆர்இசிஐடிஇ. ரிசைட்னா வாய் விட்டு படிக்கணும்.
இரண்டாவது ஆர் ரிப்பீட், திரும்ப திரும்ப படிக்கணும். மூன்றாவது ஆர் ரிவ்யூ, ரிவ்யூனா படிச்சதை நம்ம மீள் பார்வை செய்யணும். அப்ப survey, questioning, recite, repeat and recall, இதுதான் எஸ்கியூ த்ரீ ஆர். அப்ப எஸ்கியூ த்ரீ ஆர்னா நிமோனிக்னு சொல்லுவாங்க, கல்வி உளவியல்ல சொல்லுவாங்க. அப்ப நம்ம போட்டித் தேர்வுக்கு நம்ம அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜ். அப்போ நம்முடைய டிஎன்பிஎஸ்சி நடத்துகின்ற பாடங்களில் தேர்வுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ல ஒரு பத்து கேள்வித்தாள்கள் வந்து நம்மளுக்கு இடம்பெறுகின்ற கேள்வி எப்படி இருக்குன்னா ஃபேக்ட் ஓரியன்டாக இருக்கும். ஃபேக்ட்னா வருடங்கள் பேஸ் பண்ணி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா what is history நம்ம படிச்சிருப்போம். It is a fast fact in chronological order. அப்போ தேர்வு நோக்கத்தை நம்ம அடிக்கப்படும் போது படிக்கும் போது நம்ம அதை வரலாற்று பின்னணியோட குறிப்பாக கால வரிசையோட படிக்கணும். அது எந்த ஒரு பாடம் வந்தாலும் சரி. அப்போ எப்பவுமே இந்த தேர்வு நோக்கத்துக்கு நம்ம போயிடணும். நாம் பாட்டுக்கு புத்தகத்தை முழுவதுமாக படித்துட்டு அப்படியே தேர்வுக்கு போகக்கூடாது. அப்போ தேர்வுக்கு முன்னாடி நம்ம சிலபஸை நோட்டை விடணும். அதே மாதிரி கடந்த காலங்கள் நடைபெற்ற கேள்வித்தாள்களை நம்ம அணுகணும். எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு தெரியணும். அப்போ இந்த வீடியோவுடைய நோக்கமே என்னன்னா ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை எப்படி எட்டாவது யூனிட்ல கேள்வி கேட்டிருக்காங்க என்பதனுடைய தொகுப்பு தான் இந்த வீடியோ. அப்ப அந்த வீடியோனுடைய முக்கியத்துவம் என்ன, கேள்வித்தாள்களை நம்ம ஒரு தேர்வுக்கு ஆயத்தமாகிறோம்னா அந்த தேர்வுக்கு நம்ம ஆயத்தம் பண்ணும்போதே நம்ம பழைய கேள்வித்தாள்களையும் நம்ம அணுகுனா அடுத்த ஆண்டுக்கான கேள்விகள் எப்படி வரும், அப்ப இந்த கேள்வி எங்கிருந்து எடுத்தாங்க, அப்ப இந்த கேள்வி இப்படி கேட்கிறவங்க அடுத்த முறை எப்படி கேட்பாங்க அப்படின்ற ஒரு அணுகுமுறை நம்மளுக்கு தெரியும். அப்ப தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில நம்ம அந்த S Q R survey, questioning, even recite, repeat, review என்ற அணுகுமுறையிலோட நீங்கள் எந்த ஒரு தேர்வுக்கும் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் நீங்கள் ஆயத்தமாக இருக்கின்ற போது அந்த தேர்வுக்கான பாடத்திட்டத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த பாடத்திட்டத்தை உள்ளடக்கிய ப்ரீவியஸ் இயர்ஸ் கடந்த கால வினாத்தாள்களை நீங்கள் அதை நீங்கள் அடிக்கடிக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி செய்து கொண்டு உங்களுடைய டெஸ்ட் நம்பர் ஆஃப் டெஸ்ட் நீங்கள் அதிகமாக எழுத உங்களுடைய நினைவு மேம்படும். அந்த அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜோட தேர்வை ஈஸியாக அணுகுங்க. வாங்க அடுத்த கொஸ்டின் பாருங்க. இருபத்தி ஒன்பதாவது question, choose the correct statement. கொடுக்கப்பட்ட இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ அதிகமாக டிஎன்பிஎஸ்சிகளில் இடம்பெறுகிறது. அதனால ஒரு காலத்துல வந்து நம்மளுக்கு ஒன்லைன்ல இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறு வகையில கேள்வி கேட்குறாங்க. பொருத்துக்களை கேட்குறாங்க, ஃபைண்ட் ராங் ஃபேர்னு கேட்குறாங்க, கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ல எத்தனை இணைகள் சரியாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க, கொடுக்கப்பட்ட கூற்றுகள் எத்தனை சரியாக இருக்குன்னு கேட்குறாங்க, கொடுக்கப்பட்ட கூற்றுகளில எத்தனை தவறுன்னு கேட்குறாங்க. அப்ப நம்மளுடைய முதல் அணுகுமுறை எப்படி இருக்கணும்? எடுத்த உடனே தேர்வு ஆளுல போன உடனே கொஸ்டின் பேப்பரை கரெக்டா கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் ஆயிருக்கா, எல்லா கொஸ்டின் நம்மளுக்கு கிடைச்சிருக்கா, அப்ப கொடுக்கப்பட்ட கேள்விகளை ஒரு ஐந்து நிமிடத்துல எல்லாமே ஒரு முறை கோத்துரு பண்ணும். அந்த கோத்துரு பண்ணும்போது நம்மளுக்கு முதல் கேள்விக்கும் ஆறாவது ஏழாவது அல்லது இருபத்தைந்தாவது கேள்வி ஏதோ ஒரு கேள்விக்கு நம்மளுக்கு தொடர்பு கிடைக்கும். அப்ப அதனால அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையோட அணுகி பழைய கொஸ்டின் பேப்பரை நீங்க பாத்தீங்கன்னா தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அப்ப இந்த கேள்வியில முதல் statement, R Rangaiah was the first president of Madras Mahajana Sabha.
Chennai மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். இரண்டாவது கூற்று, George Joseph Vaz played a leading role in organising the Home Rule League in Madurai. George Joseph மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் வந்து Yakub Hasan founder of Madras branch of Muslim League. முஸ்லிம்களின் சென்னை கிளையை யாகூப் ஹசன் நிறுவினார். நான்காவது கூற்று, the anti Hindi conference held at Salem. Hindi எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நட நடத்தப்பெற்றது. அப்ப கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ல நான்கு எதனா கேட்கிறாங்க question, choose the correct statement. கொடுக்கப்பட்டவற்றில் சரியானவே தேர்ந்தெடுங்க. அப்ப முதலாவது ஸ்டேட்மெண்ட், சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் ரங்கையா நாயுடு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சரியான விட. சென்னை மகாஜன சபை தான் தென்னிந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அசோசியேஷன் சங்கம் சென்னை மகாஜன சபா. அது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஏற்படுது சென்னை ஆதிவாசிகள் சங்கம், சென்னை நேட்டிவ் அசோசியேஷன். இது வந்து சென்னை மகாஜன சபா. மெட்ராஸ் மகாஜன சபா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல ஸ்டார்ட் பண்றாங்க. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு சரி. Joseph George Joseph Vaz played a leading role in organising Home Rule League in Madurai. George Joseph மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதுவும் கரெக்டான ஆன்சர். குறிப்பா வந்து பார்த்தோன்னா மதுரை ரோசா பூ என்று அழைக்கிறாங்க. யாரு? ஜார்ஜ் ஜோசப்ப. அவர் வந்து கேரளா மாநிலத்தை சார்ந்தவர், ஒரு வழக்கறிஞர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலங்கள் அவர் வந்து விடுதலை போராட்டத்துல மதுரையில தான் நிறைய கலந்துக்கிறார். ஈவன் தோ வைக்கம் போராட்டத்துல கூட பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஜோசப் பெரியார் எல்லாம் அழைக்கிறார். அப்ப ஜார்ஜ் ஜோசப் மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தி முக்கிய பங்கு வகிக்கிறார் என்பது சரி. இங்க வந்து தன்னாட்சி இயக்கம் என்றால் உங்களுக்கு ஹோம் ரூல் மூமெண்ட், இந்திய தேசிய மூமெண்ட்ல, இந்திய தேசிய இயக்கத்துல நீங்க தன்னாட்சி இயக்கம்னா இரண்டு பேர் ஞாபகம் வரணும். ஒன்னு அன்னி பென்ஷன், அவங்க வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு, இன்னொருத்தர் பால கங்காதர திலகர், அவர் வந்து மகா மகாராஷ்டிரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது அன் அதாவது தண்ணி ஹோம் ரூல் மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இங்க வந்து ஜார்ஜ் ஜோசப் மதுரையில தன்னாட்சி இயக்கத்துல ஏற்படுத்தியதுல முக்கிய பங்கு வகிக்கிறாரு என்பது இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. மூன்றாவது பாருங்க, முஸ்லிம்களின் சென்னை கிளையை யாகூப் ஹசன் நிறுவறாரு. The Yakub Hasan founder of Madras branch of Muslim League என்பதும் சரியே. The anti Hindi conference held at Salem.
அப்ப தமிழகத்துல ரெண்டு முறை இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுகளில, அதுக்கு தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல. அப்ப இந்த இரண்டு முறையும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை களமாக பயன்படுத்தினார். முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல பெரியார், இரண்டாவது இந்தி கள எதிர்ப்பு போராட்டத்துல பேரறிஞர் அண்ணா. அப்ப ஆன்டி இந்தி அஜிடேஷன் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பக்தவச்சலம் காங்கிரசினுடைய தமிழகத்தினோட முதலமைச்சராக இருக்கும்போது தமிழகத்துல வந்து பார்த்தோன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுது. அந்த களத்தை பயன்படுத்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழகத்துல முதல் முறையாக என்னவா காங்கிரஸ் கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தனது ஆட்சியை பொறுப்பேற்ற அன்னையிலிருந்து தான் இன்னைக்கு வரையும் காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல ஆட்சி அதோட கடைசியாக முடிவுற்றது. மீண்டும் அவர்கள் தமிழகத்துல அவர்களால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியல. அப்ப தமிழகத்துல கடைசியாக காங்கிரஸ் கட்சி தம முதலமைச்சரா ஆட்சி நடத்திய யாருடைய அவையில்னா யாருன்னா பக்தவச்சலம். அப்ப இந்தி எதிர்ப்பு மாநாடு, அதாவது anti Hindi conference held at Salem, Hindi எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. அப்ப கொடுக்கப்பட்ட நான்கு ஸ்டேட்மெண்ட்டுமே சரியாக இருக்கிறது. அப்ப answer was all are correct, அனைத்தும் சரியே. Rangaiah was the first president of Madras Mahajana Sabha. Chennai Mahajana சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்கிறாரு. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை மகாஜன சபா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. ஈவன் ஜார்ஜ் ஜோசப் மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதனாலதான் அவருக்கு ரோசாப்பு. மதுரையில தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக பணிகளை, குறிப்பாக அரசியல் பணிகளெல்லாம் செய்கிறார். மதுரை ரோசாப்பு என்று கூட அவர் அழைக்கிறாங்க. முஸ்லிம்களின் சென்னை கிளை யாகூப் ஹசன் நிறுவனார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடை நடத்தப்பெற்றது. அப்போ கொடுக்கப்பட்ட நான்கு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி. அப்போ இங்க answer was D, all are correct, அனைத்தும் சரி என்பது சரி. நினைக்கிறோம். அடுத்த கொஸ்டின் முப்பது. Anjalai Ammal, Anjalai Ammal belong to dash region of Tamil Nadu. அதாவது அஞ்சலை அம்மாள் தமிழ்நாட்டின் எந்த பகுதியை சார்ந்தவர்? புதுக்கோட்டையா, கடலூரா, திருவாரூரா, மதுரையா? குறிப்பா பெண்கள் விடுதலை போராட்டத்துல பெண்களின் பங்களிப்பு, தமிழக விடுதலை போராட்டத்துல பெண்களின் பங்களிப்பு என்ற ஒரு தலைப்பு நம்மளுக்கு இந்த எட்டாவது யூனிட்ல இருக்கும். அரசியல் சமூக இயக்கங்களில பெண்கள் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்களிப்பு. அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் அஞ்சலை அம்மாள், இந்த அம்மா பத்தி தெரிஞ்சுக்கணும். கடலூர் அஞ்சலை அம்மாள் குறிப்பாக கடந்த செப்டம்பர் மாசத்துல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல அந்த அம்மாக்காக சிலையெல்லாம் திறந்து வச்சாங்க. கடலூர் கடலூர் அஞ்சலை அம்மாள். அப்ப அஞ்சலை அம்மாள் தமிழ்நாட்டின் பகுதி கடலூரை சார்ந்தவங்க தான். குறிப்பா அந்த தமிழகத்தின் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்களிப்புல நம்ம டாக்டர் முத்துலட்சுமி பத்தி படிப்போம், மூவலூர் ராமாமிர்தம், ராணி மங்கம்மா, தில்லையாடி வள்ளியம்மை, ஈவன் வந்து அன்னி பென்சன், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அம்புஜித்தம்மாள், இல்லையா? இவங்களெல்லாம் வந்து தமிழகத்துல மூவலூர் ராமாமிர்தம், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம தர்மம்மாள், இவங்களெல்லாம் வந்து தமிழகத்துல விடுதலை போராட்டத்துல பெண்களின் பங்களிப்பு. அப்ப அந்த புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்தவங்க தான் யாரு? டாக்டர் முத்துலட்சுமி. ஆண்களே, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் பிறக்கிறாங்க. ஆண்கள் மட்டும் படித்த ஒரு கல்லூரியில முதல் முதலாக ஒரு பெண் படிக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி. அதனுடைய கல்லூரி பேரு மகாராஜா கல்லூரியில ஆண்கள் மட்டும் படித்த மகாராஜா கல்லூரியில் ஒரு பெண்ணும் படிக்கிறாங்கன்னா அவங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி. பிற்காலத்தில் அவங்க தான் இந்திய தமிழகத்தின் முதல் மருத்துவர் இல்லையா? அது மட்டும் இல்ல, சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயரா இருந்திருக்கிறாங்க, சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க, ஈவன் வந்து ஸ்பீக்கரா இருந்திருக்கிறாங்க இல்லையா? குறிப்பா அடையாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் மருத்துவமனை உருவாகத்துக்கு காரணமா இருந்திருக்கிறாங்க. சாந்தோம்ல அவ்வை இல்லத்தை உருவாக்கி இருக்கிறாங்க இல்லையா? இது மாதிரி எண்ணற்ற சேவைகளை வந்து செய்த தேவதாசி ஒழிப்புக்கு காரணமா இருந்திருக்கிறாங்க. அப்போ இங்க கேட்கப்பட்ட கேள்வி அஞ்சலை அம்மாள் தமிழ்நாட்டுல கடலூர் பகுதியை சார்ந்தவங்க, டாக்டர் முத்துலட்சுமி புதுக்கோட்டையை சார்ந்தவங்க, ஈவன் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் இல்லையா, தர்மம்மாள் அதை தஞ்சை ஊரை சார்ந்தவங்க, ஈவன் மதுரை ராணி மங்கம்மா இல்லையா? அப்போ தில்லையாடி வள்ளியம்மை பத்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அஞ்சலை அம்மாள் தமிழ்நாட்டுல கடலூர் பகுதியை சார்ந்தவங்க என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, which one of the following person was the first elected legislative council member from the depressed class in Madras province? Chennai மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவில் முதல் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? முதல் முதலியாக, அதாவது depressed class. Which are one of the following person was the first elected legislative council member from the depressed class in Chennai province? Chennai மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவில் முதல் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் எம் சி ராஜா, மயிலாப்பூர் சின்ன தம்பி ராஜா, எம் சி ராஜா. இரட்டைமலை சீனிவாசன், தாத்தா அப்படின்னு என்று அழைக்கிறவர். இரட்டைமலை சீனிவாசனுக்கு தாத்தா தாத்தான்னு அழைப்பாங்க. இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அப்ப குடும்ப உரு உறுப்பினர்கள்ல நம்ம உறவினர்களாக நம்ம பார்த்தோம்னா தாத்தா அவர் தான் குடும்பத்துல மூத்த உறுப்பினர். அந்த இரட்டைமலை சீனிவாசன் தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் மகாத்மா காந்தி, காந்தியுடைய பிறப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்புஜி தம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அண்ணா. அப்ப நம்ம குடும்ப உறவுகளாக முதல்ல வந்து தாத்தா, தாத்தாவுக்கு வந்து மகாத்மா, அவருக்கு வந்து பெரியார், பெரியார் பெரியாருக்கு அடுத்தது யாரு? மாமா, மாமாக்கு அடுத்தது யாரு? மாமானா இங்க நேரு, ஜவஹர்லால் நேரு. இப்ப தாத்தானா ரெட்டைமலை சீனிவாசன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்தது வந்து மகாத்மா வந்து யாரு? தாத்தாக்கு அடுத்து மகாத்மா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது காந்தியுடைய பிறப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது தந்தை பெரியார்.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது மாமா, பெரியாப்பாக்கு அடுத்தபடியா வீட்டுல யாருன்னா மாமா, மாமா யாருன்னு ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்புஜி தம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது யாருன்னா அண்ணா. செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினம் இல்லையா? அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நிமோனிக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து கோடு வேர்டா போட்டுக்கிட்டு தேர்வு நோக்கத்தினா நம்ம எளிமையாக எலிமினேட் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப எங்க கேள்வி என்னன்னா, சென்னை மாகாணத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவில முதல் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா M C Raja, Mylapore Chinnathambi Raja. M C Raja என்பது சரியான விட. இவரை தான் கடந்த ஆண்டு குரூப் டூல என்ன கேட்டாங்க, இவர் எழுதின ஒரு புத்தகத்தை கேட்டாங்க, அப்ரஸ்ட் இண்டூஸ், ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா எம் சி ராஜா. அப்ப ரெட்டைமலை சீனிவாசன் யாரு? இவரை வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா என்று அழைக்கிறாங்க. இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ் உரிமைக்காக, சமூக உரிமைக்காக போராடியவர், ராவ் பகதூர் என்று அழைக்கப்பட்டவர். குறிப்பாக வட்டமேசை மாநாட்டில் முதல் இரண்டு வட்டமேசை மாநாடு அம்பேத்கருடன் கலந்து கொண்டவர். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சட்டமேமாதையோட அம்பேத்கரோட கலந்து கொண்டவர் தான் முதல் இரண்டு வட்டமேசை மாநாடு. யாரு? ரெட்டைமலை சீனிவாசன். இவன் அது மட்டும் இல்லாம பூனா ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டவர். அம்பேத்கருடன் பூனா ஒப்பந்தத்துல காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடைப்பெற்ற பூனா ஒப்பந்தத்துல அம்பேத்கர் சார் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசனும், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இதுல வந்து மதன் மோகன் மாளவியா போன்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, ஒப்பந்தத்துல கையெழுத்துறாங்க. அந்த கையெழுத்திட்டவர்ல ஒருத்தர் தான் ரெட்டைமலை சீனிவாசன். முதல் இரண்டு வட்டமேசை மாநாடு கலந்துக்கிறாரு, பூனா ஒப்பந்தத்துல கலந்துக்கிறாரு. எம் சி ராஜா வந்து முதல் வட்டமேசை மாநாட்டு கலக்கிறார். ரெண்டாவது மூணாவது வந்து டி எம் நாயர், இவர் தான் வந்து யாரு, one of the founder of Needhi Katchi, justice பார்ட்டியுடைய founder. Even வந்து வரதராஜுலு, பி வரதராஜுலு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவை பொது வாழ்வைக்கெல்லாம் கூட்டு வந்தவரெல்லாம் கூட சொல்லுவாங்க வரதராஜுலு. அப்ப சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவில் முதல் முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம் சி ராஜா, மயிலாப்பூர் சின்னத்தம்பி ராஜா. எம் சி ராஜா என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, Keezhadi site found in the year. Keezhadi தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? கீழடி இப்ப கூட பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கீழடி கீழடின்றத நம்ம செய்தித்தாளில் பார்க்கிறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தொல் அகழ்வாராய்ச்சி இடங்கள், தொல்பொருள் துறையினுடைய அகழ்வாராய்ச்சி இடம் கீழடி. இந்த கீழடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய வரலாறு, குறிப்பா தமிழகத்துடைய பண்பாடு. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சிந்து சமவெளி நாகரிக மக்களோட அவருடைய பண்பாடோட அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திய எச்சங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடித்து, குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கார்பன் டேட்டிங், கார்பன் டேட்டிங்னா கதிரியக்க கார்பனுக்கு உட்பட்டு, குறிப்பா வந்து அமெரிக்காவில் இருக்கிற புளோரிடா மாகாணத்தில் இருக்கிற ஃபீட்டா அனலிட்டிக்ஸ் சென்டர்ல அந்த பொருள்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த காலத்தை சார்ந்து எந்த கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அந்த கீழடி என்பது பண்டைய சிந்து சமவெளி நாகரிகத்தோடு சார்ந்தது என்று கீழடி தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டாங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு.
அப்போ என்னன்னா நம்முடைய பாடத்துல முதல் லைன்லேயே கொடுத்திருப்பாங்க, தமிழகத்தின் தொல்பொருள் கண்டுபிடிப்புகள். இப்போ நிறைய இருக்கு, கீழடி, பொற்பனைக்கோட்டை, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில, கிருஷ்ணகிரியில, திருவண்ணாமலையில. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் எட்டு புதிய சைட்டுகளில் நம்ம அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்முடைய தமிழக பட்ஜெட்ல கூட நம்முடைய அண்டை மாநிலங்கள் இருக்கிற தமிழருடைய கலாச்சாரத்தை வந்து எங்கெங்கெல்லாம் தமிழர் கலாச்சாரம் இருக்கோ அவங்க எல்லாம் கூட போய் என்ன பண்றாங்க, அதை ஆழ்ந்து எடுத்து அவருடைய வரலாற்றை வந்து பறைச்சாட்டுறாங்க. அப்ப அந்த கீழடி என்ற எந்த ஆண்டில் நிறுவப்பட்டனா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு தான் கீழடி. அப்ப அந்த கீழடி எங்க இருக்குன்னா மதுரைக்கு தெற்கே, குறிப்பா மதுரைக்கு தெற்கே பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல சிவகங்கை மாவட்டம். குறிப்பா வந்து பார்த்தோன்னா சிவகங்கை மாவட்டத்துல தான் இந்த கீழடி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அகழ்வாராய்ச்சி இடம் தான் கீழடி. இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கீழடியில வந்து பார்த்தீங்கன்னா கொந்தகை என்ற இடத்துல வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, அங்க வந்து ஒரு மியூசியத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கீழடி அருங்காட்சியகம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க கொந்தகை. குறிப்பா கீழடி மதுரைக்கு தெற்கே சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் தாலுக்கால கொந்தகை என்ற இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்பது கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்ப கீழடி தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்ப அகழ்வாராய்ச்சி இடங்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரத்தினுடைய முக்கியமான அகழ்வாராய்ச்சி இடம் தான் அரப்பா மொகஞ்சதாரோ. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழடி அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து பொருந்தல், வெப்பங்கோட்டை இல்லையா, இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இந்த அகழ்வாராய்ச்சிக்காக தொல்லியல் துறைக்காகவே முக்கியத்துவம் கொடுத்து தமிழருடைய கலாச்சாரத்தையும் அவருடைய பண்பாட்டையும் நாகரத்தையும் மீட்கொண்டதுக்காக இந்த கீழடி தளம் ஒரு உதாரணமாக செயல்படுது. பேப்பர்ல நம்ம நிறைய கீழடி கீழடின்னு பார்ப்போம். அப்போ கீழடியை பற்றி முழு இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துட்டு போனோம்னா நம்மளுக்கு தேர்வுல எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம வழங்கலாம். இப்ப கேள்வி கேட்கப்பட்ட கேள்வி Keezhadi site founded in the year, Keezhadi தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்த கேள்வி, who launched guerrilla attack in British at Odanilai? ஓடாநிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். Who launched guerrilla attack in British at Odanilai? Odanilai என்றது ஒரு போர் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல. குறிப்பா வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஓடாநிலை போர் முறையை கையாண்டவர் தான் யாரு? இந்த தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை தீரன் சின்னமலை தான் ஓடாநிலையில ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர். அப்ப தீரன் சின்னமலை பங்கேற்ற மூன்று முக்கியமான போர்ல என்னது? காவிரி போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு, ஓடாநிலை போர் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டு, அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல ஒரு போர். அப்ப ஓடாநிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறை. கொரில்லானா பதுங்கிந்து தாக்குறது இல்லையா, கொரில்லா போர். அவர்கள் எங்கிருந்து தாக்குறாங்க என்பதே தெரியாது. அப்ப அப்பவே ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஓடா நிலையில ஆங்கிலேயருக்கு எதிராக இந்த கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தான் தீரன் சின்னமலை. அப்ப கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் வந்து சிவகிரி பாளையக்காரர், ஈவன் ஊமத்துரை, மருது சகோதரர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப முப்பத்தி மூணுக்கான ஆன்சர் பி என்பது சரியான விட. ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை.
அப்ப நம்ம இங்க வந்து படிக்கணும் வேலூர் கலகம், அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அதாவது பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. அப்ப பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர் ரெபிலியன் பார்க்கிறோம். ஈவன் வந்து திருச்சிராப்பள்ளி இந்த பிரகடனம். அப்போ வேலூர் கழகத்திலிருந்து பாளையக்காரர்கள், பாளையர் கழகத்திலிருந்து இரண்டாம் பாளையக்காரர்கள் ரெபிலியன், இதெல்லாம் அதுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா முதல் முதலாக புலித்தேவரை பத்தி படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள், மருது சகோதரர்களை தொடர்ந்து தீரன் சின்னமலை பத்தி படிக்கணும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பத்தி முதல் முதல் ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் பெண்மணி தான் வேலு நாச்சியார் இல்லையா? வேலு நாச்சியார், காளையார் கோயில் போர் இல்லையா, அவங்களையும் படிக்கணும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு முதல் முதல் ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் ஆண் யாருன்னா புலித்தேவர். அப்ப புலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் வந்து வேலு நாச்சியார், ஈவன் வந்து மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலைனா காவேரி போர், ஓடாநிலை போர். அப்ப ஓடாநிலை போர் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யாருன்னா தீரன் சின்னமலை. அடுத்த கேள்வி, Bharathiyar was died in, Bharathiyar மறைந்த ஆண்டு. பாரதியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு. அப்ப பாரதியாருடைய மறைந்த தினத்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு மகாகவி தினம் என்று சொல்றாங்க. மகாகவி. அப்ப பாரதியார் எப்ப பிறக்கிறாரு? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல பாரதியார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்துல பிறக்கிறார். அப்ப பாரதியார் பிறந்த தினத்தை இந்திய தேசிய மொழிகள் தினம் என அறிவிக்கிறாங்க. பாரதியார் மறைந்த ஆண்டு மகாகவி தினம் என்று அழைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறைஞ்சு போறாரு. அப்ப பாரதி என்பது என்னன்னா அவருடைய ஒரிஜினல் பெயர் கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல சுப்பிரமணியன் என்று பிறந்த பாரதி சுப்பிரமணியன் பதினோரு வயதுல வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுர சமஸ்தான புலவர்களை பாட்டு போட்டியில வென்று பாரதி என்ற பட்டத்தை வாங்குறார். அப்ப பதினோரு வயதிலேயே சுப்பிரமணியன் பாரதி என்ற பட்டத்தை வாங்குறார். அதனால்தான் சுப்பிரமணிய பாரதி இருபதாம் நூற்றாண்டில் ஈடு இணையற்ற கவிஞர் இல்லையா, தேசிய கவி, விடுதலை கவி. அப்போ பாரதியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. பதினோரு ஆண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பாரதி என்ற பட்டத்தை, குறிப்பா பாரதி என்பது கலைமகளுடைய வேறு பெயர், அறிவில் சிறந்தவருக்கு கொடுக்கப்படுற பட்டம் பாரதி, கல்வியில் சிறந்தவருக்கு கொடுக்கப்பட்டம் சரஸ்வதி. அப்ப பாரதியார் அறிவில் சிறந்த அந்த பாரதி என்ற பட்டத்தை பதினோரு வயதுல வாங்குறார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல வாங்குறார். அப்ப பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. பிறந்த தினத்தை இந்திய தேசிய மொழிகள் தினம் என்று சொல்றாங்க. பாரதி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பாரதி என்ற பட்டத்தை வாங்குறாரு. பாரதியினுடைய நண்பர் பாரதி தம்பி பரலை சு நெல்லையப்பர். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பாரதி படத்தை வந்து இப்ப இப்ப இருக்கிற பாரதியாருடைய அந்த முண்டாசு இதெல்லாம் வந்து ஆரியம் என்ற பாஷ்யம்.
பாரதியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாகவி என்ற பட்டத்தை கொடுத்தவர் வந்து கி வாரா. அப்ப எப்ப இறந்து போறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போறாரு. அந்த தினத்தை மகாகவி தினம் என்று அழைக்கிறாங்க. பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சூரத் மாநாடு, சூரத் மாநாடு தான் காங்கிரஸ் இயக்கத்துல அவர் வந்து பத்தி தன்னை இணைத்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ரவுலட் சட்ட மாநாடு, அதோட எதிர்ப்பு மாநாடு எங்க நடக்குதுன்னா சென்னையில் நடக்குது. ராஜாஜி ராஜாஜி வீட்டுல மகாத்மா காந்தி வந்து என்ன ஆலோசனை நடத்திட்டு இருக்கார். அப்ப திடீர்னு வந்து பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா போயிட்டு மகாத்மா காந்தியில தன்னை யாரும் கூட அறிமுகப்படுத்தாத இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, உங்களால் வந்து கலந்துக்க முடியுமான்னு கேட்கிறார். அதில் இன்னைக்கெல்லாம் வர முடியாது, நாளைக்கு வரலான்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா சரி நான் பார்த்துக்கலான்ட்டு அப்படி பாட்டு அவர் பாட்டு போயிறாரு. உடனே வந்து பாரதியார் வந்து காந்தி வந்து இவர் யாருன்னு கேட்கிறார். இவர் தான் எங்க தமிழ்நாட்டினுடைய கவிஞர் அப்படின்னு சொல்லி இவரை வந்து பத்திரமா பார்த்துங்கன்னு என்று அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ரவுலட் சட்ட மாநாட்டுக்கு எதிர்ப்புக்கு சென்னை வந்த காந்தியடிகள் ராஜாஜி கிட்ட சொல்வார், இவரை பத்திரமா பார்த்துங்கன்னு சொல்லி. பாரதியார் இப்படி ஒரு ஈடு இணையற்ற கவிஞர் இருபதாம் நூற்றாண்டுல அவருடைய மறைந்த தினத்தை மகாகவி தினம் என்று தமிழக அரசு அனுபவிச்சிருக்காங்க. மறைந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, the plan that caused Rajaji to resign. Rajaji பதவி விலக காரணமான திட்டம் யாது? அப்ப யாரு ராஜாஜி? தமிழகத்துல குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரையும் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற, அப்ப வந்து சென்னை மாகாணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி நாலு வரையும் இரண்டு முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்றவர் யாருன்னா, அது மட்டும் இல்லாம இந்தியாவுல இந்தியராக ஒரு தமிழராக ஒரே ஒருத்தர் கவர்னர் ஜெனரலாக பதவி வகித்தவனா ராஜாஜி. அப்ப இந்த ராஜாஜி தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாவது அமைச்சரவையில, அதாவது முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பதுல இருக்கிறாரு. இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலுல அவர் பதவி விலகத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Option A alcohol prohibition plan, மதுவிலக்கு திட்டம். ஆப்ஷன் பி இலவச கல்வி திட்டம், free education scheme. Option C நீர்ப்பாசன திட்டம், irrigation scheme. Option D heredity education policy, குல கல்வி திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல, அதாவது ராஜாஜி இரண்டு முறை வந்து தமிழகத்துல முதலமைச்சர் இருக்காரு. முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பது முதல் முதலாக சேல்ஸ் டேக்ஸ் அறிமுகப்படுத்துறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி குறிப்பாக ஈரோட்ல சேல்ஸ் டேக்ஸ் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராஜாஜி. இரண்டாவது அமைச்சரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி நாலுல, அப்ப ஐம்பத்தி நாலுல இருக்கும்போது ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு குல கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. அந்த குல கல்வி திட்டம்னா என்னன்னா, காலையில மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிடணும், மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர்கள் என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலை கத்துக்கிறது தான் குலக்கல்வி திட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இதை அறிமுகப்படுத்தினால அநேக கிரிட்டிசைஸ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அநேக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சிக்கு எதிராக அநேகர்கள் குரல் கொடுக்குறாங்க. குறிப்பாக தந்தை பெரியார், கலைஞர் கருணாநிதி எல்லாருமே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்டா இருக்கனால இவர் வந்து பதவி விலக நேருது. உடனே தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பதுல சுதந்திரா பார்ட்டி என்ற ஒரு கட்சியை வந்து இவர் பிற்காலத்துல என்ன பண்றாரு, அந்த கட்சி வந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்குவதற்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக ஆட்சி செய்யும். அப்ப ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் எதுனா குல கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஹெரிடிட்டி எஜுகேஷன் பாலிசி. ஓகே, இதனை தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோலையும் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க போறோம். Thank you.